1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் உலக தாய்ப்பால் தினம் என்பதாக முழு உலகத்திலும் தாய்ப்பாலினுடைய அவசியம் என்ன, தாய்ப்பாலுடைய முக்கியத்துவம் என்ன, தாய்ப்பால் குடித்த குழந்தைகள் எந்த அளவிற்கு முதிர்ச்சியோடு இருக்கின்றது, எந்த அளவிற்கு நோய் எதிர்ப்பு சக்தியோடு தன்னுடைய வாழ்க்கையை நடாத்தாட்டி கொண்டு இருக்கின்றது, எந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அருந்தவில்லையோ அந்த குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் குறைவாக இருக்கின்றன, அவர்களுக்கு பலவிதமான இன்னல்களும் நோய்களும் வருகின்றன என்றன விழிப்புணர்வுகளை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ராதாகிருஷ்ணன் பேசும்போது கூட நம்ம அன்னைக்கு 3 நாளைக்கு முன்னாடி பேட்டு கேட்குறாங்க, தாய்ப்பால் தினத்தினுடைய விழிப்புணர்வு எந்த அளவிற்கு இருக்கின்ற இந்த விடயங்களை பற்றி கேட்கும்போது கூட சொல்கிறாரு, குறைஞ்சது குறைஞ்சது தாய்மார்கள் ஒரு வருடமாவது முழுமையாக நீங்கள் பூர்த்தி செய்யணும். அதான் 2 வருடம் முழுமையாக கொடுக்கணும். நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு வருடமாவது உங்களுடைய வேலைகளுக்கு நீங்கள் முழுக்கு சொல்லிவிட்டு என்னங்க உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆரோக்கியத்தை காட்டுங்கள், உங்கள் குழந்தைகள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். இதைதான் அல்லாஹ்வும் சொல்கின்றான். அல்லாஹ்வும் ரசூலும் எதை சொல்கின்றார்கள்? நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் உரிய ஹக்கை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் 2 வருடமாக உங்களுடைய பால் குடியை முழுமையாக நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைய மருத்துவ வல்லுநர்கள் சொல்கின்றார்கள், ஒரு குழந்தை பிறந்து 1 மணி நேரத்திற்குள்ளாக அந்த குழந்தைக்கு தலை சிறந்த ஊட்டச்சத்து அது தாய்ப்பாலாக தான் இருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது 1 மணி நேரத்திலே பிள்ளைக்கு பாலை கொடுக்க வேண்டியது தாயுடைய கடமை, அதனை குடிக்க வேண்டியது பிள்ளையுடைய உரிமை என்பதாக மருத்துவ வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எந்த பெண்மணி தன்னுடைய அழகு போய்விடும் என்பதற்காக, எந்த பெண்மணிகள் தன்னுடைய மார்பழகு மறைந்துவிடும் என்பதாக நினைத்து எந்த பெண்மணி தன்னுடைய பெற்ற பிள்ளைக்கு பால் கொடுக்கவில்லையோ அந்த பெண்மணி சுயநலவாதியாக இருக்கின்றார். நாளை மறுமையிலே தண்டனைக்குரிய நபராக அவர் மாறிவிடுவாள் என்பதாக நாம் உயிருள்ள மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அறியாமையின் காரணமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய சொற்பமான வாழ்க்கைக்காக தன் அழகை கருத்திலே கொண்டு எவள் தன் பிள்ளைகளை பட்டினியிலே போடுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நோய் வினைகள் இதனால் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. எந்த பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியான முறையிலே பால் கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு பால் மார்பிலே கட்டியாகி மார்பு புற்றுநோய் வருவதற்கும் கருப்பை புற்றுநோய் வருவதற்கும் மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கும் இரண்டாம் வகையான சர்க்கரை நோய் வருவதற்கும் இரத்த போக்கு அவர்களுக்கு அதில் பிரச்சனை ஏற்படுவதற்கு உண்டான எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதாக சமகாலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். மருத்துவ வல்லுநர்களெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 1400 வருடங்களுக்கு முன்பதாக தாய்ப்பாலின் அவசியத்தை பற்றி அல் குர்ஆன் ஷரீஃப் அழகாக பேசியிருக்கின்றது. உங்கள் அண்ணலின் பெருமானார் உயிரிலும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை பற்றி கூடவா பேசியிருப்பார்கள், இதனை பற்றி கூடவா சொல்லியிருப்பார்கள். 2 வருடம் என்பதாக சொல்கின்றார்களே, எதற்காக இதனை சொல்கிறார்கள் என்பதாக மருத்துவ உலகம் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் எத்தனையோ முஸ்லீமான பெண்கள் இன்று பெற்ற குழந்தைக்கு பால் கொடுப்பதற்கு பதிலாக பாக்கெட் பாலை வாங்கி அதிலே இருந்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய நிலைமைகளை இன்று நான் பார்க்கிறோம். கேட்டால் எங்களுக்கு பால் வரவில்லை, பால் இல்லை என்பதாக சப்பை கட்டு கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு இந்த அழகை காட்டப் போகிறார்கள்? யாருக்கு இந்த அழகை காட்டப் போகிறார்கள்? யாருக்காக இந்த அழகு? ஒரு உண்மை என்று சொன்னால் மருத்துவ வல்லுநர்களிடத்தில் இதை பற்றியும் கேட்கப்படுகின்றது. பெண்கள் எல்லாம் தன் அழகு போய்விடும் என்பதற்காக வேண்டி பெற்ற பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்கு கூட தயங்கி கொண்டிருக்கின்றார்களே, இதற்கு உங்களுடைய பதில் என்ன என்பதாக கேட்கின்ற பொழுது உண்மையிலே அவர்கள் மடையர்களாக இருக்கின்றார்கள். படித்தவர்கள் தான் அழகு போகிறோம் என்பதாக பதறிக்கொண்டிருக்கின்றார்களே. உண்மை என்னவென்று சொன்னால், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்கு நீங்கள் மறுத்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய உடல் பருமன் அதிகமாகிவிடும். உங்களுக்கு மிக விரைவிலே சர்க்கரை நோய் உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான நிலைமைகள் ஏற்பட்டுவிடும். உங்களுக்கு அடுத்த கருத்தரிப்பதற்கு மிக சீக்கிரத்திலே உங்களுக்கு கருத்தரித்துவிடும் என்பதாக சொல்கின்றார்கள். யார் தன்னுடைய குழந்தைகளுக்கு நிரப்பமான முறையிலே பால் கொடுக்கின்றார்களோ, அதாவது முதலிலே ஆரம்பித்தேன், அதாவது ஒரு குழந்தை பிறந்து 1 மணி நேரத்திற்குள்ளாக அந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை கொடுக்க வேண்டியது அந்த தாயுடைய கடமை. அப்படி அந்த முதல் முதலாக கொடுக்கக்கூடிய அந்த தாய்ப்பாலில் தான் அந்த குழந்தைக்கு முதல் முதலாக அது தடுப்பூசியை போன்று, அதை சீம்பால் என்பதாக சொல்லுவார்கள். மஞ்சள் நிறத்தில் ஒரு விதமான பிசுபிசுப்பு போல வரக்கூடிய அந்த பால் தான் அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கும் அந்த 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 முதல் முதலாக வரக்கூடிய அந்த பாலுக்கு பெயரை சொல்கின்றார்கள். அதாவது இலுமினோனியா ருஃபோலின் ஏ என்பதாக, அந்த குளோபின் ஏ என்பதாக, அலோமினியோ குளோபினியோ என்று அது என்பதாக இதற்கு பெயர் சொல்கின்றார்கள். இந்த சுரப்பு என்பது பால் பாக்கெட்டில் வரக்கூடிய அந்த பாலிலே கிடையாது. இது தாயுடைய மார்பிலிருந்து வரக்கூடிய, இறைவனின் புறத்தில் இருந்து வரக்கூடியது. அந்த பாலில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான சக்திகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். யார் இந்த பாலை அந்த குழந்தைகளுக்கு முழுமையாக கொடுக்கின்றார்களோ அதில் அல்லாஹ் அந்த பாலை எடுத்து அதில் ரிசர்ச் செய்யக்கூடிய அந்த ரிசர்ச்வாதிகள் சொல்கின்றார்கள், இதில் புரதம் இருக்கின்றது, இதில் வயிற்றுப்போக்கை தடுப்பதற்குண்டான நோய் நிவாரணிகள் இருக்கின்றது, குழந்தைக்கு சளியை தடுக்கக்கூடிய மருந்து இதில் இருக்கின்றது, முழு குழந்தைக்கு இது சக்தியாக மாறி இந்த நோய், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் செய்யக்கூடிய சக்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த குழந்தையுடைய ஆகாரமாக அந்த சீம்பால் என்று சொல்லக்கூடிய 3 நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாலிலே இவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்திகளை இறைவன் வைத்திருக்கிறார் என்பதாக மருத்துவ வல்லுநர்கள் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் அந்த குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி அது அளவாக இருக்கும், அழகாக இருக்கும். ஏனென்றால் அந்த அவர்களுக்கு தேவைப்படுகின்ற புரோட்டீனாக இருக்கட்டும், அவர்களுக்கு தேவைப்படுகின்ற கார்போஹைட்ரேட்டாக இருக்கட்டும், அதை சரியான நிலையிலே சமமான நிலைமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை கொடுக்கின்றான். அப்படி கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சியாக இருக்கலாம், அந்த குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சியாக இருக்கலாம், இவற்றில் அதிகப்படியான ஆரோக்கியங்கள் மேம்படுகின்றது. எந்த பிள்ளைகளுக்கு பாக்கெட் பாலை கொடுக்கின்றார்களோ அதில் எந்த விதம் குழந்தைகளுக்கு நான் முதலில் சொன்ன அந்த விதமான அமிலோ அமிலங்கள் அதில் இல்லாததின் காரணமாக அந்த குழந்தைகளுக்கு பலவிதமான தொற்றுகளும் நோய்களும் உருவாவதற்கு காரணமாக இருக்கின்றன. பாக்கெட் பாலிலே அதாவது 16 மித்தலோனியன் என்று சொல்லக்கூடிய அமிலம்தான் அந்த குழந்தையை நல்ல நிலைமையிலே உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. யார் அந்த 16 மித்தோனியன் என்று சொல்லக்கூடிய அந்த அமிலம் இல்லாத பாக்கெட் பால்களை யார் கொடுக்கின்றார்களோ அந்த குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சியிலே குறைபாடு ஏற்படுகின்றது. அவர்கள் உடம்பிலே ஏற்படக்கூடிய வளர்ச்சி ஒன்று அதிகமாகி கொண்டே போய் கொண்டிருக்கும், இல்லை என்றால் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கும். அந்த பாலை கொடுப்பதினால் அவர்களுடைய உடலுடைய வலிமை ஏற்படுவதற்கு பதிலாக அவர்களுக்கு உடம்பிலே உண்டான குறைவுகளை ஏற்படுவதற்கு இது காரணமாகிவிடும் என்பதாக மருத்துவ வல்லுநர்கள் சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். யார் சமநிலையிலே அவர்கள் பால் கொடுக்கின்றார்களோ அந்த குழந்தைகளுக்கு அதாவது இந்த பால் அதாவது அவர்களுடைய உடல் பருமனை அது குறைத்து அதனை எனது உங்களுடைய குழந்தைக்கு உணவாகவும் இறைவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். உங்களுடைய உடல் எடை குறைப்பிற்கும் இது வெயிட் லாஸிற்கும் இது இன்றைய அந்த குழந்தைகளுக்கு உணவாகவும் அமைந்து உங்கள் உடல் எடை வாகுவாக ஆகுவதற்கும் தாய்ப்பால் என்பது வழிவகை செய்கின்றது. இந்த பெண்கள் தன்னுடைய அழகை காரணம் காட்டி யார் அதனை பால் கொடுப்பதற்கு மறுக்கின்றார்களோ அவர்களுக்கு பலவிதமான நோய்கள் வருகின்றன. யார் முறையாக அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு மார்பக புற்றுநோய் என்பது வராது, அவர்களுக்கு கருப்பை புற்றுநோய் என்பது வராது, அவர்களுக்கு இரண்டாம் வகை சர்க்கரை நோய் என்பது வராது, விரைவாக கருத்தரித்து விடாது, அவர்களுக்கு இரத்தப்போக்கு சரியான முறையில் போகும், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான பின் விளைவுகளும் இல்லாமல் இவர்களுக்கும் ஆரோக்கியம் ஏற்படும், இவர்களுடைய பிள்ளைகளுக்கும் ஆரோக்கியம் ஏற்படும் என்பதாக மருத்துவ வல்லுநர்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஆராய்ச்சியிலே சொல்கின்றார்கள். எந்த குழந்தையெல்லாம் முறையாக தாய்ப்பாலை கொடுத்து வளர்ந்ததோ அந்த குழந்தைகள் எல்லாம் ஆரோக்கியம் உடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எவர்களெல்லாம் பாக்கெட் பாலை குடித்தார்களோ முதலில் அவர்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும், சோம்பேறித்தனம் ஏற்படும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும், இதய நோய் ஏற்படும், புற்றுநோய் ஏற்படும், பல்கள் எல்லாம் சொத்தையாகி சொத்தையாகி போய் கொண்டிருக்கும். எந்த அளவிற்கு இஸ்லாத்திலே தாய்ப்பாலுக்கு முக்கியத்துவம் காட்டப்படுகிறது என்று சொன்னால், உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமைகள் ஏற்படவில்லை என்று சொன்னால், உங்களுக்கு இறைவன் அந்த அந்த நியாமத்தை தரவில்லை என்று சொன்னால் வாடகைக்காவது நீங்கள் ஒரு ஆளை நியமித்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலை புகட்டுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஆமினா அம்மா அவர்கள் அவர்களிடத்திலும் பால் கொடுத்தார்கள். ஹலீமா சாதியா என்று சொல்லக்கூடிய அவர்களிடத்திலும் அவர்கள் அதாவது பிற தாயிடத்திலும் அவர்கள் பால் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த தாய்மார்கள் தன் பிள்ளைகள் மீது பாசம் இருக்கின்றதோ அவர்கள் தன்னுடைய இறைவனுடைய கட்டளையை பூர்த்தி செய்யுங்கள். அதாவது பால் கொடுக்க வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை என்பதை ஒவ்வொரு பெண்களும் அதனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன் வாழ்ந்தவர்கள் எந்த அளவிற்கு இருந்தார்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு முறை பால் கொடுக்கின்ற பொழுதும் அவர்களை ஒது செய்துவிட்டு வலதுபுறமாகத்தான் அவர்கள் பால் கொடுப்பார்கள். அதனால் தான் உறுதியாக சொன்னார்கள், ஒரு நாட்டுடைய மன்னன் போர்க்களத்திலிருந்து ஓடு வருகின்றான் என்று சொல்கின்ற பொழுது அகமதுடைய தாயார் சொன்னார்கள், என்னுடைய மகனை பற்றி நீங்கள் சொல்லாதீர்கள், என் மகன் அல்லாவின் பாதையில் புறமிதிக்கிட்டு ஓடி வர மாட்டான். ஏன் என்று சொன்னால் நான் அவனுக்கு கொடுத்த ஒவ்வொரு பாலிலும் பிஸ்மில்லாவை கலந்து கொடுத்திருக்கின்றேன், அல்லாவையும் ரசூலையும் அதில் நான் அரைத்து கொடுத்திருக்கின்றேன். அவன் ஒவ்வொரு முறை சாப்பிடுகின்ற பொழுதும் பிஸ்மில்லாவை சொல்லித்தான் திக்கரை செய்து கொண்டு தான் என்னுடைய மகனுக்கு நான் பால் கொடுத்திருக்கின்றேன். அவனாக உணவு சாப்பிட்ட போதும் கூட தேவையில்லாத பேச்சுகளை பேசாமல் பிஸ்மில்லாவை கொண்டும் அல்லாவினுடைய திக்கரை கொண்டு தான் என் பிள்ளைக்கு நான் சாப்பிடுவதற்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். அதனால் ஒருபொழுதும் என்னுடைய மகன் போர்க்களத்திலே புறமுதுகிட்டு ஓடி வரமாட்டான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு தாய்மார்களும் எந்த அளவிற்கு தன்னுடைய தாய்ப்பாலை கொடுக்கின்ற பொழுது தீனையும் சேர்த்து கொடுத்தார்களே, அப்படிப்பட்ட பெண்மணிகளாக நான் மாற வேண்டும். அப்போ உலகத்தின் அடிப்படையில் இவர்கள் தாய்ப்பால் தினம் என்பதாக இவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி எங்களுடைய மார்க்கம் 1444 வருடங்களுக்கு என்பதாக இறைவனுடைய கட்டளையாக இருக்கின்றது. அந்த கட்டளையை நிறைவேற்ற வேண்டியது ஒவ்வொரு பெண்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதனை ஒவ்வொரு நபர்களும் சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். ஏதோ இன்று ஒரு நாள் தாய்ப்பாலை பற்றி பேசினோம், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம், இதோடு இருந்து விடாமல் ஒவ்வொரு தாய்மார்களும் தாய்ப்பாலுடைய அவசியங்களை உணர வேண்டும். அதனால் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நலவை வைத்திருக்கின்றான். நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்கள் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பாலோடும் தீனையும் சேர்த்து நீங்கள் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் போது கூட பொய்களை சொல்லி நீங்கள் பாலை நீங்கள் ஊட்டாமல் உண்மையை சொல்லி நீங்கள் பால் ஊட்டுங்கள். பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பியுங்கள். டிவியை பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பது, குழந்தைக்கு பால் கொடுக்கின்ற பொழுது பேசாமல் நீங்கள் பால் கொடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். தேவையில்லாமல் பேசிக்கொண்டே பிள்ளைகளுக்கு பாலை கொடுப்பது, தேவையில்லாத பேச்சுகளை பேசுவது, டிவி தொலைக்காட்சி மொபைல்களை பார்த்து கொண்டு கேம் விளையாடிக்கொண்டு எந்த செயல்களோடு நாம் அந்த குழந்தைக்கு உணவை கொடுக்கின்றோமோ அந்த செயலிலே திறமுள்ள பிள்ளைகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அதனால் திக்ரோடும் திலாவத்தோடும் கொண்டு பிஸ்மில்லாவை கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பாலை ஊட்டுங்கள். அந்த பாலை ஊட்டுகின்ற பொழுது தீனையும் ஊட்டுங்கள். அப்படி தீனை ஊட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உலகத்துடைய வாழ்க்கையிலும் இறைவன் வெற்றியாக்கி கொடுப்பான். உங்களுடைய உடலுடைய ஆரோக்கியத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியாக்கி கொடுப்பான்.
எந்த பிள்ளைகளை கொண்டு நீங்கள் கண்ணியமடைய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த குழந்தையின் மீது இரக்கம் காட்டுங்கள். அவர்கள் மீது ஆரோக்கியம் என்று அவர்கள் மீது ஆரோக்கியமாக அவர்கள் வாழ்வதற்கு உண்டான வழிவகைகளை செய்யுங்கள். அதனால் இந்த பால் கொடுப்பது என்பது உலகத்தின் அடிப்படையில் வெறும் விழிப்புணர்வோடு நின்றாமல் இது அல்லாஹ்வின் கட்டளை என்பதை உணர்ந்து இதனை முழுமையாக பூர்த்தி செய்வோம். அல்லாஹ் நாம் அனைவருக்கும்.